Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மே ஒன்றாந்தேதி குரு பெயர்ச்சி. மகர ராசிக்கு இது நாள் வரையில் நான்காம் இடத்தில் இருந்த குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குருவாக மாறி பதிமூணு மாதம் குரு பலனை தரப்போகிறார். அதாவது குரு பலன் வந்துருச்சு. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, வேலையில் முன்னேற்றம் இருக்கும், வேலையில் ஃபினான்ஷியலாக முன்னேற்றம் இருக்கும். திருமணம் நடக்காத நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக வந்து குழந்தை பாக்கியத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஆல்ரெடி திருமணம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னாலும் அதை குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல நியூஸ் வரும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே சாதகமான ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பருவ வயசில் இருக்கிறீங்கன்னா திருமணமாக ட்ரை திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கனாலும் பண்ணலாம். ஆனால் வந்து ஒரு ரெண்டு ராசி தவிர்க்கணும். நீங்கள் வந்து மகர நீங்கள் வந்து மகர ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களை தவிர்க்க வேண்டும். அடுத்து வந்து சிம்ம ராசிக்காரர்களை தவிர்க்க வேண்டும். இது ரெண்டுமே சஷ்டாஷ்டக ராசிகள். அவங்க நல்லவங்க, நீங்கள் கெட்டவங்க, நீங்கள் நல்லவங்க, அவங்க கெட்டவங்க, அப்படி கிடையாது. இது அது அப்படி எடுத்துக்கக்கூடாது. உங்களுக்கு உங்கள் வேவ்லென்த்து வேறு, அவங்க வேவ்லென்த்து வேறு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் மகர ராசியாக இருக்கிறீங்கன்னா மிதுன ராசி மற்றும் சிம்ம ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. அது வந்து வேலை செய்கிற இடத்துலையும் சரி, கல்யாணத்துக்கும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. ஸோ எல்லாத்துக்குமே வந்து திருமணம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் திருமணம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆல்ரெடி இருக்குது, திருமணம் பண்ணியிருக்கீங்க, குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்கனாலும் இது ஒரு நல்ல நியூஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் இடம். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படின்றதெல்லாம் ஐந்தாம் இடத்தை தான் குறிக்கும். புண்ணியம், செய்த புண்ணியம் வேலை செய்கிறதும் ஐந்தாம் இடத்துல தான் குறிக்கும். ஸோ அந்த இடத்துக்கு குரு ப குரு பகவான் வர்றதுனால உங்கள் நன்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியும் அவர் பார்த்து வலுப்படுத்துறதுனால ஆல்ரெடி ஏழரை சனியில் புத்தி மங்கி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது எல்லாம் விலகி ஒரு சிந்தனை அப்படின்றது நல்ல சிந்தனையாக வரும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். ஏன்னா பதிமூணு மாதம் குரு பயிற்சி ஐந்தாம் இடத்துல தான் இருப்பார் அப்படின்னும் போது மே ஒன்றாம் தேதியிலேருந்து உங்கள் சிந்தனைகள் அனைத்தும் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த வந்து பாகியஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகள். அதாவது பாகியஸ்தானம் வலுவாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்கும். என்னதான் குரு பெயர்ச்சி ஐந்தாம் இடத்துலேருந்து நடந்தாலுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே நன்மைகள் நடக்காது. அதுவும் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா சனி வந்து சாதகமாக இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பாத சனியாக இருக்கிறதுனால உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தும். அது உடல் உபாதை ஏற்படுத்தும். குரு பகவானுடைய நல்ல இடம் வந்து அதை சமாளிக்கிறதுக்கே சரியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன ஆகும்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே நன்மைகளை வந்து இந்த குரு பெயர்ச்சி செய்யாத, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் செய்யும் எதிர்பார்க்கலாம், தப்பு இல்லை.
ஆனால் உங்களுக்கு சனி வந்து இவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால உடல் உபாதைகள் ரொம்ப பிரச்சனை பண்ணும். முக்கியமாக வந்து வயிறு வயிறு கீழே இருக்கிற நீர் சேதங்கள் இதெல்லாமே வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கே அந்த குரு பெயர்ச்சி சரியாக இருக்குன்றதுனால பெரிய பெரிய நன்மைகளை வந்து எதிர்பார்க்குறதும் கஷ்டம். இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்திப்படி ஒரு சில நன்மைகள் இருக்கலாம். ஏன்னா நிறைய மகர ராசிக்காரங்க நீங்கள் பருவ வயசில் இருக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ராகு தசை முடிஞ்சு குரு தசை நடக்கிற மாதிரி இருக்கும். சில நிறைய பேர் குரு தசை தான் நடக்கும். ஒரு சில பேருக்கு ராகு தசை முடிகிற தருவாயில் இருக்கும், குரு தசை ஆரம்பிக்க போகுது அப்படின்ற தருவாயில் இருக்கும். அப்படின்றனால ஃப்யூச்சரில் நீங்கள் நல்லா இருக்க, ஏன்னா பதினாறு வருஷம் குரு தசை ஜனனகால ஜாதகத்தில் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணுன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பேஸ்மெண்ட்டாக இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு செய்யும். தேவையில்லாத டைவர்ஷன்லேருந்து விலக்கி நன்மை செய்யக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் வந்து ஜென்ரலாகவே வந்து பேச்சில் வல்லவர்கள். எந்த இடத்துல நெஞ்சு நிமித்தணும், எந்த இடத்துல காலை எந்த இடத்துல நெஞ்சு நிமித்தணும் அப்படின்றத விட எந்த இடத்துல முன் வச்ச காலை பின்னாடி எடுக்கணுன்றது ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க மகர ராசிக்காரங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது ஒரு ஏதாவது பிரச்சனைன்னா தோசையை திருப்பி போடுற மாதிரி நான் அப்படி பண்ணவே இல்லை, எவ்வளோ பேச்சு பேசினாலும் நான் அப்படி பேசவே இல்லைன்ட்டு வந்துடுவீங்க. ஸோ அந்த இடத்துல உஷாராக செயல்படக்கூடியவங்க வந்து என்ன தான் இருந்தாலும் உங்கள் பாச்சா வந்து கடந்த ரெண்டு வருஷமாக பளிச்சிருக்காதுன்றது தான் உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி மூணாம் இடத்துல இருக்கிற குருவும் சாதகம் கிடையாது, நாலாம் இடத்துல இருக்கிற குருவும் சாதகம் கிடையாது. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் வெற்றி அடையும். அதே மாதிரி கரெக்டான பாதையில் போவீங்க, தேவையில்லாத டைவர்ஷன் வந்து இருக்காது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு ஏழரை சனியினால் வரக்கூடிய தொந்தரவுகளை சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாகத்தான் அமையும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.